அடுத்த கேள்வியை கேட்பவர் இங்கிருந்து கேட்கலாம்.
இந்த சிறப்புமிக்க மாலை பொழுதில் இது ஒரு மகத்தான சந்தர்ப்பம். தெய்வீகமான அறம் போதிக்கும் மத மற்றும் ஆன்மீக சொற்பொழிவை கேட்கும் வாய்ப்பு கிட்டியது. நாங்கள் எல்லோரும் உங்களுடைய சொல்லின் தன்மையால், ஆற்றலால் கவரப்பட்டோம். அது மனிதனின் நடவடிக்கையை மாற்றி அமைக்கும். எனது பெயர் ராம்தாஸ். நான் மின் வாரியத்தில் மக்கள் தொடர்பு அதிகாரியாக இருக்கின்றேன். நான் இஸ்லாத்தை பற்றி உயர்ந்த எண்ணம் கொண்டுள்ளேன். ஒரு ஹிந்துவாகிய நான் இஸ்லாத்தை பற்றி உயர்ந்த நல்லெண்ணம் கொண்டுள்ளேன். நீங்கள் சற்று முன் கூறினீர்களே, அதாவது இந்து மதம் என்றும் சிலை வணக்கத்தை சொல்லவில்லை என்று. துரதிருஷ்டவசமாக இந்து மதம் சுயநல எண்ணங்கள் நிறைந்த தங்களை தலைவர்கள் என்று காட்டிக்கொள்பவர்களால் தவறாக வழிநடத்தப்படுகிறது. அவர்கள் திட்டமிட்டே மக்களை ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். சிலை வணக்கம் தொடர்பான விஷயத்தில் தொண்ணூறு சதவிகித இந்துக்கள் தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள். அதாவது சிலை வணக்கம், வேதங்கள் உபனிஷதங்கள் எப்போதுமே சிலை வணக்கத்தை பற்றி பேசியதில்லை. அதன் அடிநாதமே அந்த வரையறைதான். அதாவது அன்பும் இரக்கமும் தான் இறைவனின் அடையாளம். அந்த அடையாளத்தை கிறிஸ்தவ மதத்தில் ஆன்மா என்கிறார்கள், இஸ்லாத்தில் ரூஹ் என்கிறார்கள், இந்துவில் ஆத்மா என்கிறார்கள். அதில் மிகவும் துரதிருஷ்டவசமானது என்னவெனில், சுயநல நடவடிக்கை கொண்ட மத ஆச்சாரியர்களால் அவர் முஸ்லிம்களாக இருந்தாலும் கிறிஸ்துவராக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் அவர்கள் எல்லோரும் சுயநலம் படைத்தவர்கள். அவர்கள்தான் உலகம் எங்கும் மக்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது என்னுடைய கேள்வி என்னவென்றால், எனது அன்பிற்குரிய ஒரு கற்றறிந்த அறிவுள்ள மனிதர் டெல்லியிலுள்ள திவான் அவர்கள் சரியாக குறிப்பிட்டார். அதாவது இஸ்லாம் ஒளிமிகுந்த முற்காலத்தை கொண்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைய சமீபத்திய உலகில் நகைப்புக்கிடமானதாக ஆகியுள்ளது. அதற்கு காரணம், இப்போது இந்து தலைவர்களைப் போலவே முஸ்லிம் தலைவர்களும் நடந்து கொள்கிறார்கள். ஆனால் ரூஹானியை அறிந்து கொள்ளாமல் பார்வையற்றவர்களாக வாழ்கிறார்கள். கண் திறந்தால் இறைவனை இன்னும் நெருக்கமாக காண முடியும். ஆனால் மனிதனோ கண்ணை மூடிக்கொண்டு வாழ்கின்றான். நாம் வாழும் இந்த பிரபஞ்சத்தில் சூரியன் ஒன்றுதான். காற்றுக்கு எந்த மதமும் இல்லை, தண்ணீருக்கும் மதம் இல்லை. ஒரு ஹிந்து சகோதரன் முஸ்லிம் சகோதரிக்கு ரத்தம் கொடுத்தால் அவர் உயிர் பெறுகிறார். அதாவது அந்த இரத்தத்தை நாம் கொடுத்துவிட்டால் அந்த முஸ்லிம் பெண்மணி உயிர் பெறுகிறார், அவரது உயிர் காப்பாற்றப்படுகிறது. அப்படியென்றால் ஒரு ஒரு ஹிந்து முஸ்லிம் பெண்மணிக்கு ரத்தம் கொடுத்ததினால் அவர் ஹிந்துவாக மாறிவிடுவாரா? நான் தெளிவாகவே சொல்கிறேன். இரண்டாவது, ரத்தம் கொடுத்ததால் உயிர் பிழைத்தார். அவர் மனதார பாராட்டுகிறார், மகனே, என் உயிரை காப்பாற்றி விட்டாய், மகனாக ஏற்றுக்கொண்டு விட்டார். ரத்தம் ஏ பாசிட்டிவோ பி பாசிட்டிவோ ஓ பாசிட்டிவோ எதுவாக இருந்தாலும் ஒரு முஸ்லிம் பெண்மணிக்கு அவரது சொந்த மகனின் ரத்தம் சேரவில்லை. ஆகவே நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால் மனித நேயம். மனிதனுக்கு ஒரே மதம்தான். பாருங்கள், அந்த பெண்மணிக்கு சொந்த மகனின் ரத்தம் பொருந்தவில்லை. இந்துவின் ரத்தம் பொருந்தியதினால் அவர் ரத்தம் கொடுத்தார். அவர் அவனை மகனாக ஏற்றுக்கொண்டார். அந்த தாயை காப்பாற்ற மதத்தின் அவசியம் இல்லை. இது முதல் கேள்வி. நான் கூறுகிறேன், இன்று மனிதன் ருஹானியை அறிந்து கொள்ளவில்லை. கண்ணிருந்தும் பார்வையற்றவனாக வாழ்கிறான். மனக்கண்களை திறந்து அவன் இறைவனை காண வேண்டும். இறைவனை புரிந்து கொள்ளாமல் அவன் மனதில் வெறுப்புதான் நிறைந்துள்ளது. வெறுப்பெனும் நெருப்பில் எரிகிறான். இஸ்லாம் அன்புதான் முதன்மையானது என்கிறது. முகமது நபி அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அன்பை பற்றி எவ்வளவு விரிவாகவும் தெளிவாகவும் குரானில் சொல்லியிருக்கிறார். இஸ்லாத்தில் ஜகாத் உள்ளது. ஜகாத் ஒரு நல்ல விஷயம். நன்கொடையாக பணம் தந்து உதவுகிறார்கள். ஏழையின் திருமணத்திற்கு பணம் கொடுத்து உதவுகிறார்கள். ஆகவே இஸ்லாத்தில் இருக்கும் நல்ல விஷயங்களை யாரும் அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். நல்ல விஷயங்கள் உள்ளன, ஆனால் துரதிருஷ்டவசமாக அதை யாரும் முழுமையாக நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை. திவான் அவர்கள் மதரசாக்கள் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். இந்துக்களும் அங்கு வந்து படிக்க வேண்டும். உண்மையான இறைவனை புரிந்து கொள்ளாமல் இன்று இஸ்லாம் மோசமடைந்து விட்டது. கிறிஸ்தவ மதம் ஈகோயிசம். அவர்களுக்கு அதிக சக்தி வேண்டும் என்பதால் இஸ்லாத்தை அழிக்கிறார்கள். அதுதான் கிறிஸ்தவ மதத்தின் ஈகோயிசம். இந்து மதத்தில் பலவிதமான பிரச்சனைகள் உள்ளன. ஆகவே இந்த மத தலைவர்கள் ரூ என்றால் என்னவென்று புரிந்து கொள்ளவில்லை. இந்த ரூ தான் இறைவனின் உண்மையான அடையாளம். இஸ்லாமில் உள்ளது, பைபிளிலும் இதுதான் உள்ளது. இந்த ரூவை புரிந்து கொள்ளாமல் பார்வையற்றவர்களாக வாழ்கிறார்கள். இதை புரிந்து கொள்ளாமல் மனிதன் உயிர் இருந்தும் பிணங்களைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த ரூவை பற்றி நாம் மதரசாவில் படித்து தெரிந்து கொண்டால் இந்த உலகம் முழுவதும் அன்பும் ஆதரவும் நிறைந்திருக்கும். அன்பின் மதமாக உலகம் முழுவதும் இஸ்லாம் நிறைந்திருக்கும். இதுதான் என்னுடைய முதல் கேள்வி. என்னுடைய இரண்டாவது கேள்வி இல்லை, இது என்னுடைய முதல் கேள்வி. ரூஹை புரிந்து கொள்ளவில்லை. இது இரண்டாவது கேள்வி. பெண்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பது இந்து மதத்தில் உள்ளது. இந்து மதத்தில் பெண்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கிறார்கள். இஸ்லாமியர்களும் அப்படித்தான் பார்க்கிறார்கள், கிறிஸ்துவர்களும் அப்படித்தான். பெண்களால் தான் உலகமே சுழல்கிறது. இப்போதுதான் ஒரு இளைஞனிடம் கேட்டீர்கள், ஒரு ஆண்மகன் குழந்தையை பெற்றெடுக்க முடியுமா என்று கேட்டீர்கள். ஆண்மகனால் குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. ஒரு தாய், ஒரு பெண் தான் குழந்தையை பெற்றெடுக்கிறாள். உலகமே அங்கிருந்துதான் ஆரம்பமாகிறது. ஒரு பெண் தான் ஆணை பெற்றெடுக்கிறாள். ஆனால் ஒரு ஆண் அவளை அசிங்கப்படுத்துகிறான். அது இந்துவோ கிறிஸ்தவனோ முஸ்லீமோ. ஆகவே பெண்களின் நிலை இன்று எல்லா மதங்களிலும் மோசமாகிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் சொல்கிறேன், இது கலியுகம், அதாவது கல்கி அவதாரம் என்றெல்லாம் சொல்வார்கள். அதாவது இறுதி நாட்கள் என்று கிறிஸ்தவ மதத்தில் சொல்வார்கள். அதாவது கலியுகம் என்றால் முடிவு நாட்கள், உருதுவில் ஹயாமத் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த இறுதி நாட்களில் பெண்களே கூட பெண்களுக்கு இருக்கும் புனிதத்துவத்தை புரிந்து கொள்வதில்லை. ஒரு கேளிக்கை பொருளாகத்தான் பெண்களை இன்று பார்க்கிறார்கள். எல்லா மதங்களும் அப்படித்தான் பார்க்கின்றன, தவறான கண்ணோட்டத்தோடு. இதுதான் இரண்டாவது கேள்வி. இப்போது இஸ்லாம் இந்த இந்த இறுதி நாட்களில், அதாவது இந்த முடிவு நாட்களில் இஸ்லாம் இது பற்றி என்ன கூற விரும்புகிறது? அதாவது பெண்களை நாம் மதிக்க வேண்டும், அன்புதான் முக்கியம், பெண்கள் தான் நம்மை பெற்றெடுக்கிறார்கள். ருஹானியை புரிந்து கொள்ளுங்கள், அன்பு செலுத்துங்கள், இந்த கேளிக்கையை நிறுத்துங்கள். இரண்டாவது கேள்வி, முதலில் ருஹானியை புரிந்து கொள்ளவில்லை. ஏன் மனிதர்கள் கண்ணிருந்தும் பார்வையற்றவர்களைப் போல இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? அன்புதான் மிக முக்கியம். ருஹானி,
சகோதரரே, உங்கள் கேள்விக்கு பதிலளிக்கிறேன். உங்கள் கேள்வியை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். உங்களுடைய
நீங்கள் பதில் தருவீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன். உலக மதங்களைப் பற்றி நான் ஒரு புத்தகம் எழுதுகிறேன். அதற்காகத்தான் நான் உங்களிடமிருந்து சரியான பதிலை எதிர்பார்க்கின்றேன். மிக்க நன்றி.
உங்கள் சிறிய சொற்பொழிவிற்கு நன்றி. உங்கள் நல்ல வார்த்தைகளுக்கும் நன்றி. நீங்கள் என்னை பற்றி பேசினீர்கள், இஸ்லாத்தை பற்றி பேசினீர்கள். என்னை பொறுத்தவரையில் எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவையே சேரும். என்னை அறிஞன் என்றீர்கள், என்னை கற்றறிந்த ஒருவன் என்றீர்கள். ஆனால் நான் ஒரு மாணவன் தான். நான் என்னை இஸ்லாத்தை பற்றியும் மற்ற மதங்களை பற்றியும் ஆராய்கிற மாணவனாகவே கருதுகிறேன். நீங்கள் இரண்டு கேள்விகள் கேட்டீர்கள். ஒன்று இரக்கத்தை பற்றியும் இன்னொன்று பெண்களை பற்றியும். அதற்கு முன்பு சில கருத்துக்களை சொன்னீர்கள். பெரும்பாலான மதத் தலைவர்கள் பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறார்கள் என்று சொன்னீர்கள். அதில் பெரும்பாலானவற்றை நான் ஏற்கிறேன். அத்தோடு நீங்கள் சொன்னீர்கள் இஸ்லாம் தாழ்ந்துள்ளது. காரணம் இஸ்லாமிய மதத் தலைவர்கள் தான் அவர்கள் இஸ்லாத்திற்கு கெட்ட பெயரை உண்டாக்குகிறார்கள் என்று சொன்னீர்கள். மற்ற சமூகங்களின் மதத் தலைவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் தங்கள் மதங்களை பின்பற்றுபவர்களை புனித நூலை படிக்கவும் ஆராயவும் தடை செய்கிறார்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக அதன் மதத் தலைவர்களையும் அறிஞர்களையும் நான் குறை சொல்ல மாட்டேன். மிக சிலரே கருப்பாடுகளாக இருக்கிறார்கள். வெகு சிலரே மிக சிறிய எண்ணிக்கையில் உள்ள மத அறிஞர்கள் என்று தங்களை கூறிக்கொள்பவர்களே தவறாக வழிநடத்துகிறார்கள். ஆனால் இந்த ஊடகங்கள் அவர்களை பெரிதுபடுத்தி எல்லா அறிஞர்களும் அப்படித்தான் என்று ஒரு சித்திரத்தை காட்டுகின்றன. ஆகவே இஸ்லாமிய மத அறிஞர்களை பொறுத்தவரையில், உலமாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் மீது நாங்கள் அன்பு செலுத்துகிறோம், அவர்களை மதிக்கிறோம். அதில் மிக சிலர், மிக சிறிய விழுக்காடுதான் தங்கள் ஆதாயங்களுக்காக மக்களை தவறாக வழிநடத்துகிறார்கள். பெரும்பாலோர் ஒட்டுமொத்தமாக அல்ஹம்துலில்லாஹ் மார்க்கம் சம்பந்தமாக நல்லதையே பேசுகிறார்கள். அவர்கள் மீது அன்பு செலுத்துகிறோம், மதிக்கின்றோம். எதிர்மறையாக மற்ற மதங்களில் பெரும்பாலான மற்ற மதத்தின் தலைவர்கள், மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் அதை அனுமதிப்பதில்லை. மதத்தை பின்பற்றுபவர்கள் புனித நூலை படிக்க அனுமதிப்பதில்லை. நீங்கள் சரியாக சொன்னீர்கள், இந்து மதம் சிலை வணக்கத்தை கண்டிக்கிறது. ஆனால் தொண்ணூறு சதவிகித மக்கள் சிலை வணக்கம் செய்கிறார்கள். ஏனென்றால் பின்பற்றுபவர்கள் புனித நூலை படிக்க அனுமதிக்கப்படுவதில்லை. உங்கள் கேள்விக்கு வருவோம். நீங்கள் சொன்னீர்கள், ஒரு ஒரு ஹிந்து ஒரு முஸ்லிமுக்கு ரத்தம் தருவதனால் ஒரு முஸ்லிமின் உயிர் பாதுகாக்கப்படுகிறது. ஆகவே முதன்மையானது அன்புதான். இங்கு மதம் எங்கு வந்தது என்றீர்கள். அந்த நபர் இந்துவாக மாறிவிடுவாரா? ஒரு முஸ்லிம் இந்துவுக்கு ரத்தம் கொடுத்தால் அவர் முஸ்லிமாக மாறிவிடுவாரா? அல்லாஹ் கூறுகிறான் திருக்குரானில் சூரா அல் மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் முப்பத்தி இரண்டில், எவரோ ஒருவர் ஒரு ஆத்மாவை வாழ வைக்கிறாரோ, எவரோ ஒருவர் முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவரோ இன்னொரு ஆத்மாவை வாழ வைக்கிறாரோ, முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவரோ, அவர் மொத்த மனித இனத்தையும் வாழ வைப்பவரை போல் ஆவார். ஆகவே எந்த ஒரு மனிதரும் இன்னொரு மனிதருக்கு ரத்தம் செலுத்தி அவரது உயிரை காப்பாற்றினால், முஸ்லிம் இந்துவிற்கு கொடுத்தாலும் இந்து முஸ்லிமிற்கு கொடுத்தாலும் அந்த மனிதர் மொத்த மனித இனத்தையும் காப்பாற்றிவிட்டார்.
அந்த வசனம் தொடர்ந்து கூறுகிறது, யாராவது இன்னொரு மனிதனை கொன்றுவிட்டால், அதாவது கொலைக்கு தண்டனையாகவோ அல்லது பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தியதற்காகவோ அன்றி கொன்றால் மொத்த மனித இனத்தையும் கொன்றதாக அர்த்தம். ஆனால் மனித உயிரை காப்பாற்றுவது நல்ல விஷயம், நல்ல செயல், உயர்வான செயல். ஆனால் இதற்கு முன்பு கேட்ட கேள்வி என்ன? இறைவன் நம்மை ஏன் படைத்தான்? நான் ஏற்கனவே கூறினேன், அல்லாஹ் சொல்கிறான் சூரா அல் முல்க் அத்தியாயம் அறுபத்தி ஏழு வசனம் இரண்டில்,
அல்லஸி கலக்கல் மௌத வல் ஹயாத்தா
உங்களில் எவர் செயல்களால் மிகவும் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். ஒரு உயிரை காப்பாற்றுவது மிகப்பெரிய பணி. ஆனால் ஒருவருடைய ஆகிராவை, மறுவாழ்வை காப்பது அதைவிட பெரியது. அதன் காரணமாகத்தான் டாக்டராக இருந்த நான் சிறந்த தொழிலாக கருதப்படுவது மனித உயிர்களை காக்கும் தொழில் மிக சிறந்த தொழில் என்பதனால் நான் மருத்துவ தொழிலை தேர்ந்தெடுத்தேன். அது சிறந்த தொழில்தான். ஆனால் இன்னொரு மிக சிறந்த பணியை தெரிந்து கொண்டேன். அல்லாஹ் கூறுகிறான் சூரா ஃபுசிலத் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று வசனம் முப்பத்தி மூன்றில்,
வமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன்.
எவர் அல்லாவின் பக்கம் மக்களை அழைத்து சாலிகான நல்ல அமல்கள் செய்து நிச்சயமாக நான் முஸ்லிம் என்று கூறுகிறாரோ அவரை விட சொல்லால் அழகியவர் யார்? ஆகவே நான் உடலுக்கு மருத்துவம் செய்வதிலிருந்து ஆன்மாவுக்கு மருத்துவம் செய்யும் டாக்டராக மாறிவிட்டேன். அதுதான் மிகச்சிறந்த பணி. ஒருவருக்கு இரத்த தானம் செய்து உயிரை காப்பாற்றுவது நல்ல விஷயம்தான். ஆனால் ஒருவருக்கு உண்மையை எடுத்து கூறி மறுவாழ்வை காப்பது மிக உயர்வானது. ஆகவே எனது வேலை முஸ்லிம்களிடத்திலும் முஸ்லிம் அல்லாதவர்களிடத்திலும் பேசுவது. முஸ்லிம்களிடத்தில் குரானுக்கு நெருங்கி வாருங்கள், பின்பற்றுங்கள் என்று கூறுவேன். இறுதி இறை தூதரை பின்பற்றுங்கள் என்று கூறுவேன். இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் நான் கூறுவது, பொதுவாக இருக்கும் விஷயங்களில் நாம் ஒன்றுபடுவோம். புனித நூல்கள் ஒத்துப்போகும் விஷயங்களை கடைபிடிப்போம். வித்தியாசங்களை ஓரம் வையுங்கள், பிறகு பேசிக்கொள்வோம். பொதுவான விஷயங்களை பின்பற்றலாமே. ஆகவே நான் அவரது மறுவாழ்வை காக்க விரும்புகிறேன். மறுவாழ்வை காப்பது இந்த வாழ்வை காப்பதை விட முக்கியமானது. இந்த வாழ்வும் சிறந்தது, முக்கியமானது. நாம் பிரார்த்திக்கும் போது இரண்டிற்கும் சேர்த்துதான் செய்கிறோம்.
ரப்பனா அத்தினா ஃபித் துன்யா ஹஸ்னத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸ்னத்தன் வ கினா அஸாபன் நார்.
இறைவனை, இந்த உலகிலும் மறு உலகிலும் எனக்கு நன்மையை தந்தருள்வாயாக, நீ அந்த நரகத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என வேண்டுகிறோம். இந்த உலகை விட மறுமை உலகம் மகத்தானது. அதன் காரணமாகத்தான் சூரா அத் தஹ்ரீம் அத்தியாயம் அறுபத்தி ஆறு வசனம் பதினொன்றில் பாரோவின் மனைவி, ஃபிரோனின் மனைவி ஹஸ்ரத் ஆசியா அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் சொல்கிறார், இறைவனே, நான் எனது இந்த உலக செல்வங்களை எல்லாம் மாற்றிக்கொள்ள விரும்புகிறேன். அவர் அன்று இந்த உலகின் மிக பெரும் செல்வந்தரின் மனைவி. அக்காலத்தில் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதன் பாரோ, ஃபிரோன். அவர் இறைவனிடம் வேண்டுகிறார், இந்த உலகத்தில் உள்ள எனது செல்வத்தை எல்லாம் நான் உனது ஸ்வர்க்கத்தில் ஒரு மாளிகையை பெற்று உனது நெருக்கத்தை பெறுவதற்காக மாற்றிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே உலகத்திலேயே செல்வந்தரின் மனைவி தனது செல்வங்களை இழக்க விரும்புகிறார். எதற்காக? மறுவாழ்விற்காக. உங்கள் கருத்தை நான் ஏற்கிறேன். மனிதர்கள் மீது அன்பு செலுத்துவது நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு மனிதனுடைய மறுவாழ்வை காப்பது எல்லாவற்றையும் விட மகத்தானது. நான் எல்லா மக்களிடமும் சொல்வது என்னவென்றால், பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். குறைந்தபட்சம் பொதுவானதை பின்பற்றுங்கள். வித்தியாசங்களை ஒதுக்கி வையுங்கள். குறைந்தபட்சம் பொதுவானதை பின்பற்றலாமே. சிலை வணக்கம் செய்யாதீர்கள். ஒரே இறைவன் என்பதை நம்புங்கள். அந்திம ரிஷியை பின்பற்றுங்கள். நாம் ஒன்றாக இருப்போம். யாரும் வெறும் பெயரால் முஸ்லிம் ஆகிவிட முடியாது. அப்துல்லா, ஜாக்கிர், சுல்தான், எவன் ஒருவன் தன் விருப்பத்தை இறைவனிடம் சமர்ப்பிக்கின்றானோ அவனே உண்மையான முஸ்லிம். முன்பு கேள்வி கேட்ட சகோதரியிடம் சொன்னேன், உங்கள் விருப்பத்தை இறைவனிடம் சமர்ப்பியுங்கள். உங்களிடமும் அதையே தான் சொல்கிறேன். இறைவனின் விருப்பம் கடைசி வெளிப்பாடாகும். புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு என்றெல்லாம் இருக்கிறது. கடைசி ஏற்பாடு திருக்குரான் ஆகும். உங்கள் புனித நூல்களில் கூறப்பட்டுள்ளதை பின்பற்றுங்கள். பைபிளில் கூறப்பட்டுள்ளதை பின்பற்றுங்கள். என்னுடைய விண்ணப்பம், நாம் அனைவரும் நல்ல சகோதரர்களாக இருக்க வேண்டும் என்பதே. மனித சமூகத்தின் சகோதரர்கள் நமது விருப்பத்தை இறைவனிடம் சமர்ப்பிக்க வேண்டும். மக்கள் சாதாரணமாக லேபிளை கண்டு அஞ்சுவார்கள். லேபிள் முக்கியமல்ல என்பேன். அல்லாஹ் சொல்கிறான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் பத்தொன்பதில்,
Inna dina indallahi al-Islam.
இறைவனிடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் தன்னை எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் சமர்ப்பிப்பதாகும். நீங்கள் உங்களை எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் அர்ப்பணித்து விட்டால் உங்கள் ஆக்கிரா, உங்கள் மறுவாழ்வு காப்பாற்றப்படும். உங்கள் இரண்டாவது கேள்விக்கு வருவோம். பெண்களை பற்றி பேசினீர்கள். எல்லா மதங்களும் பெண்களை தரம் தாழ்த்தி வைத்திருப்பதாக சொன்னீர்கள். கிறிஸ்தவ மதம், இந்து மதம், பிறகு இஸ்லாம் என்றும் சொன்னீர்கள். பெண்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் பார்க்கிறார்கள், இந்துக்கள் பார்க்கிறார்கள், முஸ்லிம்களும் அப்படித்தான் பார்க்கிறார்கள் என்று சொன்னீர்கள். தன் விருப்பத்தை இறைவனிடம் சமர்ப்பிப்பவனே முஸ்லிம் ஆவான். எந்த ஒரு முஸ்லிமும் பெண்களை தவறான கண்ணோட்டத்தோடு தவறான எண்ணத்தோடு பார்க்க மாட்டான். அப்படி பார்த்தால் அவன் முஸ்லிம் அல்ல. அல்லாஹ் சொல்கிறான் சூரா அன்-நூர் அத்தியாயம் இருபத்தி நான்கு வசனம் முப்பதில், பெண்களுக்கான இஜாபை பற்றி மக்கள் பேசுகிறார்கள். அல்லாஹ் திருக்குரானில் முதலில் ஆண்களுக்குத்தான் இஜாப் என்கிறான். முஃமின்களான ஆடவருக்கு கூறுவீராக, அவர்கள் பார்வைகளை தாழ்த்தி வெட்கத்தலங்களை பேணி பாதுகாக்க வேண்டும். ஒரு ஆண் பெண்ணை பார்க்கும் பொழுது எந்த ஒரு தவறான சிந்தனையோ அல்லது எண்ணமோ வந்தால் பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும். இது வேதங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் ரிக்வேதத்தை படித்தால் புத்தகம் எட்டு வேதவரி முப்பத்தி மூன்று மந்திரம் பத்தொன்பதில் பிரம்மா உங்களை ஒரு பெண்ணாக படைத்திருக்கிறான். ஆகவே பார்வையை தாழ்த்திக் கொண்டு தலைக்கு சீலையை போட்டு மறைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இந்து வேதம் பெண்களை மதிக்கிறது. ஆனால் வேதங்களின் வேறு பகுதியில் பெண்கள் இழிவுபடுத்தப்படுகிறார்கள். அதை நான் சொல்ல விரும்பவில்லை. மனுஸ்மிருதியை படித்தால் பெண்களுக்கு எதிராக பல விஷயங்களை சொல்கிறது. அதை நான் இங்கு சொல்ல விரும்பவில்லை. காரணம், டாக்டர் ஜாக்கிர் நாயக் இந்து மதத்தை அவதூறு செய்கிறார் என்று சிலர் பேசுவதை நான் விரும்பவில்லை. பைபிள் வசனங்களும் கூட பெண்களை பற்றி நல்ல விஷயங்களை சொல்கின்றன, மோசமான விஷயங்களையும் சொல்கின்றன. நல்ல விஷயங்களை சொல்லுவேன், மோசமானவற்றை சொல்ல மாட்டேன். திருக்குரானில் பெண்களுக்கு எதிராக ஒரு வசனத்தையாவது சுட்டிக்காட்டுமாறு நான் உங்களுக்கு சவால் விடுகிறேன். பெண்களுக்கு எதிராக ஒரு சஹிஹான ஹதீதாவது குறிப்பிட்டால் சுட்டிக்காட்டுங்கள். ஆம், சமூகத்தில் சில கருப்பு ஆடுகள் இருப்பார்கள், சில முஸ்லிம்கள் இருக்கலாம், பெயரளவில் முஸ்லிம்கள். அவர்கள் பெண்களை பார்ப்பார்கள், கேலி செய்வார்கள். ஆனால் அவர்கள் உண்மையான முஸ்லிம்கள் அல்ல. ஆகவே நீங்கள் இஸ்லாமும் முஸ்லிம்களும் பெண்களை தவறான கண்ணோட்டத்தோடு பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அது தவறு. இந்து வேதங்களில் தவறான வசனங்களை எடுத்துக்கொண்டு இந்து மதம் பெண்களுக்கு எதிராக பேசுகிறது என்று சொன்னால் மதங்களை ஒப்பிட்டு பார்க்கும் மாணவன் என்பதால் நான் ஏற்பேன். சரி, நீங்கள் பேசுவது பெண்களுக்கு எதிராக மனுஸ்மிருதியில் வரும் வசனங்களை பற்றி என்று. பைபிளில் பெண்களுக்கு எதிராக வரும் வசனங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு அந்த சகோதரர் இந்த வசனங்களை படித்து விட்டார் என்று சொல்லலாம். ஆனால் நான் சவால் விடுகிறேன், திருக்குரானில் பெண்களுக்கு எதிராக ஒரு வசனத்தையாவது நீங்கள் சுட்டிக்காட்டுங்கள். நமது அன்புக்குரிய இறை தூதர் முகமது நபி அவர்களின் கருத்துக்களான சஹிஹான ஹதீஸிலிருந்து பெண்களுக்கு எதிராக ஒரு வசனத்தை காட்டுங்கள் பார்க்கலாம். சொல்லப்போனால் முகமது நபி அவர்கள்தான் பெண்களுக்கு சம உரிமையை கொடுத்து அவர்களை முன்னேற்றிய முதல் மனிதராவார். இஸ்லாத்தில் பெண் உரிமை என்ற தலைப்பில் நான் சொற்பொழிவு அளித்திருக்கிறேன். இஸ்லாத்திலும் மற்ற மதங்களிலும் பெண்கள் என்ற தலைப்பிலும் நான் பேசியிருக்கிறேன், ஒப்பாய்வு செய்திருக்கிறேன். ஆகவே நீங்கள் இஸ்லாத்து பெண்களை தவறாக கருதுகிறது என்று சொல்வது தவறு. ஆனால்
இல்லை இல்லை, நான் தவறாக சொல்ல வரவில்லை. இஸ்லாம் மதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது, ஆனால் அதை யாரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வருகிறேன்.
மிகவும் நல்லது.
அதேபோல் இந்து மதத்திலும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது. நான் யாரையும் குறை கூறுவதற்காக வரவில்லை.
மிக்க நன்றி, மிக்க நன்றி சகோதரரே, நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன்.
நான் குறிப்பிடுவது என்னவென்றால், துரதிருஷ்டவசமாக நல்ல விஷயங்களை நிறைய மனிதர்கள் பின்பற்ற தயங்குகிறார்கள் என்றுதான் சொல்ல வருகிறேன்.
ஆம் சகோதரரே, நான் இதை ஒப்புக்கொள்கிறேன். சில கருப்பு ஆடுகள் இருக்கிறார்கள் என்பதை நான் ஒப்புக்கொண்டேன். ஆனால் ஒரு மெர்சிடிஸ் வாகனம் எவ்வளவு நன்றாக இருக்கிறது என்று சோதிக்க வேண்டுமானால் அந்த காரை ஓட்டத் தெரியாத ஒரு மனிதர் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து அதை விபத்துக்குள்ளாக்கினால் யாரை குறை கூறுவீர்கள்? காரையா ஓட்டுநரையா? ஓட்டுநரை தானே. அந்த வாகனத்தில் இருக்கும் நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள அதன் குறிப்புகளை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். அதன் ஓட்ட சராசரி என்ன, அதன் பிக்கப் என்ன, அதன் கியர் ரேஷியோ என்ன, பாதுகாப்பு முறைகள் எவ்வாறு உள்ளது. அதே போல் இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ள குரானை படியுங்கள், ஹதீதுகளை படியுங்கள், முஸ்லிம்களை பார்க்காதீர்கள். வாகனத்தை சோதனை ஓட்டம் செய்ய ஒரு சிறந்த ஓட்டுநரை இருக்கையில் அமர்த்துங்கள். சிறந்த முன்மாதிரி முகமது நபி அவர்கள்தான், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். கிறிஸ்தவ பைபிளில் சொல்லப்பட்டுள்ளது, ஆதியாகமம் அதிகாரம் மூன்று வசனம் பதினாறில் எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறான், ஓ ஸ்திரீயே, நீ வேதனையோடையே பிள்ளையை பெறுவாய். அது எல்லாம் வல்ல இறைவனின் சாபம். குழந்தை பேறு பெண்களை சிறுமைப்படுத்துகிறது. இஸ்லாம் குழந்தை பேற்றின் மூலம் பெண்களை மேன்மைப்படுத்துகிறது. அல்லாஹ் சொல்கிறான் சூரா நிசா அத்தியாயம் நான்கு வசனம் ஒன்றில், உங்களை பெற்றெடுத்த தாய்மையை மதியுங்கள். மேலும் சூரா லுக்மான் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று வசனம் பதினான்கில், நாம் மனிதனுக்கு தன் பெற்றோர் மீது அன்பு செலுத்துமாறு போதித்தோம். அவனுடைய தாய் பலஹீனத்தின் மேல் பலஹீனம் கொண்டவளாக அவனை சுமந்தாள், மேலும் வேதனையோடு உன்னை பெற்றெடுத்தாள். அன்பான இறை தூதர் சொன்னார்கள், உனது தாய் உன்னை ஒன்பது மாதம் சுமந்ததற்கு ஈடாக நீ மலையளவு தங்கத்தை கொடுத்தாலும் ஈடுகட்ட முடியாது என்றார்கள். இதைத்தான் இஸ்லாம் கூறுகிறது. ஒரு மனிதர் இறை தூதர் முகமது நபி அவர்களிடத்தில் வந்து ஒரு கேள்வி கேட்டார். சஹீஹுல் புகாரியில் கூறப்பட்டுள்ளது, பாகம் எட்டில் அதாப் பாடத்தில் அத்தியாயம் இரண்டு ஹதீத் இரண்டில், ஓ இறை தூதர் அவர்களே, இந்த உலகில் அதிகமாக இரக்கம் காட்டப்பட வேண்டியவர் யார்? அதற்கு உன் தாய் என்று பதில் சொன்னார்கள். அதன் பிறகு யார் என்று கேட்க இறை தூதர் உன் தாய் என்று சொன்னார்கள். அதன் பிறகு யார் என்று கேட்க மறுபடியும் உன் தாய் என்று சொன்னார்கள். அதன் பிறகு யார் என்று கேட்க அப்போதுதான் தந்தை என்று சொன்னார்கள். இதன் பொருள் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் நான்கில் மூன்று பங்கு இரக்கம் தாய்க்கே, நாலில் ஒரு பங்கு இருபத்தி ஐந்து சதவிகிதம் தந்தைக்கு செல்கிறது. சுருக்கமாக சொன்னால் தாய் தங்க பதக்கத்தையும் வெள்ளி பதக்கத்தையும் வெண்கல பதக்கத்தையும் பெறுகிறார். தந்தை ஆறுதல் பரிசை பெற்று திருப்தி அடைய வேண்டும்.
இதுதான் இஸ்லாத்தின் தத்துவம். ஆனால் உங்கள் கருத்தை ஏற்கிறேன். மேற்கத்திய நாடுகள் பெண்களை இழிவு செய்கிறார்கள். பெண்கள் பற்றிய மேற்கத்திய நாடுகளின் அடையாள குறிப்பு என்ன தெரியுமா? உடலியல் பற்றிய எதிர்பார்ப்பு, கௌரவத்தை கவர்ந்து கொள்ளல், ஆன்மாவை சீரழித்தல் என்பதே ஆகும். மேற்கத்திய சமூகம் பெண்கள் முன்னேற்றம் என்ற பெயரில் பெண்களை இழிவுபடுத்தி உண்மையில் அவர்களை தாசிகளாகவும் வப்பாட்டிகளாகவும் கலை கலாச்சாரம் என்ற போர்வையில் சமூகத்தின் வண்ணத்து பூச்சிகளாக மாற்றிவிட்டார்கள். கலை கலாச்சாரம் என்ற பெயரில் என்ன செய்கிறார்கள்? மகள்களை விற்கிறார்கள், தாய்களை விற்கிறார்கள், உயர்ந்த அந்தஸ்தை தருவதாக சொல்கிறார்கள். அநேக விளம்பரங்களில் நீங்கள் பெண்களைத்தான் காண முடியும். பெண்களுக்கு சம்பந்தமில்லாத பொருளாக இருந்தாலும் சரி, அநேக மோட்டார் சைக்கிள் விளம்பரங்களில் பெண்களையே காண முடியும். எத்தனை பெண்கள் மோட்டார் சைக்கிள் ஓட்டுகிறார்கள்? இருப்பினும் பெண்களையே காண்கிறோம். கார் விளம்பரத்திலும் கூட பெண்களையே காண்கிறோம். எனது நண்பர் ஒருவர் சொன்னார், பி எம் டபிள்யூவின் ஒரு பிரபலமான விளம்பரம், மெர்சிடிஸ் ஒரு நல்ல வாகனம் என்று நமக்கு தெரியும். இளைஞர்களுக்கு பி எம் டபிள்யூ பிடிக்கும், அது வேகமாக செல்லும், சிறந்த பிக்கப். பி எம் டபிள்யூவின் விளம்பரத்தில் அந்த காருக்கு முன்னால் ஒரு பெண் அரைகுறை ஆடையுடன் நின்று கொண்டிருந்தாள். அதில் எழுதப்பட்டிருந்தது, இப்போதே டெஸ்ட் டிரைவ் செய்து பாருங்கள். யாரை? அந்த பெண்ணையா அந்த காரையா? அவர்கள் மகள்களையும் தாய்களையும் விற்கிறார்கள். இஸ்லாமில் நாங்கள் பெண்கள் மீது அன்பு செலுத்துகிறோம், தாய் மீது அன்பு செலுத்துகிறோம், சகோதரிகள் மீதும் மகள்கள் மீதும் அன்பு செலுத்துகிறோம். அவர்களை மதிக்கின்றோம், அவர்களுக்கு மரியாதை தருகிறோம். இஸ்லாத்தில் பெண்களின் உரிமை என்ற வீடியோ கேசட்டை பாருங்கள். இதுவே எனது பதில்.
மிக்க நன்றி.
மத்தியில் உள்ள ஒளிவாங்கியில் அடுத்த கேள்வியை கேட்கலாம்.